Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் ரொம்ப டல்லாக ஆன்லைனில் வந்து இறங்குன சீத்தா மரம், அதுவும் ரெட் சீத்தா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், லைட்டாக ஒரு ஒரு இலை மட்டும் அப்படி குட்டியாக எட்டி பார்த்துருக்காங்க. மற்றவங்கெல்லாம் இதுக்கு காரணம் என்னென்னா, ரெண்டு நாள் நம்ம ஊரில் மழை பெஞ்சிருக்கு. இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம், அதாவது இயற்கைக்கே தெரியும் இவ எவ்வளோ தூரம் இயற்கையை லவ் பண்ணுறா. இவளுக்காகவாவது நம்ம என்ன பண்ணிடணும், இப்போ சாதாரணமாக நம்ம வீட்டில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோன்னா இவ்வளோ சீக்கிரமாலாம் இது வந்து தளிர் வர வாய்ப்பே இல்லைங்க. இப்போ பாருங்களேன், இதுதாங்க நம்ம எந்த அளவுக்கு இயற்கையை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பார்த்தீங்களா, அழகாக ஒரு குட்டி தளிர் வந்துட்டு இனி இவங்க பிக்கப் ஆகிடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. இல்லைனாலும் பிக்கப் ஆகிற வரைக்கும் இந்த மழையை கடவுள் கொடுப்பாரு, இயற்கை கொடுக்கும், கட்டாயம் நல்லா வரும்.